பார்க்க பளபளன்னு மால் அல்லது ஏர்போர்ட் மாதிரி இருக்கு இல்லைங்களா பார்க்குறதுக்கு. ஆனால் இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்டிசி ரெஸ்டாரண்ட் தாங்க.
தெரியுதுங்களா? நம்ம தெரியுற இந்த இடம் வரைக்கும் தாங்க போனோம். அது அது railway station to new bus stand போயிட்டுருக்கோம். இந்த பஸ்ஸில் தான் கிளம்பிட்டோம்.
என்னடா ட்ராவலர்னு சொன்னேன், பார்த்தா காரில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்களா? வந்துட்டேங்க. இதாங்க காஷ்மீர் வேலி.
தங்க போகிறோம் அன்றைக்கி நைட்டு ஸ்ரீநகரில். ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கிறோம் பார்த்தீங்களா?
மார்னிங், குட் மார்னிங்க. ஒரு வழியாக நம்ம வந்து வைஷ்ணவ மாதா தேவி கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏறினாங்க. ஆறு கிலோமீட்டருக்குமே ஏழு மணி நேரம் ஆச்சு. சுத்தமாக முடியல, பாப்பாவாலையும் முடியல, எங்களாலையும் முடியல. பேலன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்தாண்ட திரும்ப ஏழு கிலோமீட்டர் இருந்தது. அப்படியே பிளானாக ட்ரா பண்ணிட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். அப்படியே ரொம்ப செங்குத்து, ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ரொம்ப சுத்தமாக முடியல ரம்யாவாலையும். ஸோ அப்படியே நாங்கள் ரிட்டன் வந்துட்டாங்க ரூமுக்கு.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, எவ்ரி த்ரீ ஹவர்ஸ் மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து டார்மெண்ட்ரி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையிலே சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க.
பார்க்க பளபளன்னு மால் அல்லது ஏர்போர்ட் மாதிரி இருக்கு இல்லைங்களா பார்க்குறதுக்கு. ஆனால் இது இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐஆர்டிசி ரெஸ்டாரண்ட் தாங்க. உண்மையிலே சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏ டு இசட் கிடைக்கும் இங்கே.
இதான் கைஸ் ஐஆர்டிசியோட ஹோட்டல். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம் அக்காமடேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு வாட்டர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டீ இது எல்லாமே கொடுத்துட்றாங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு. பார்த்தீங்களா? இது நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தது. ரெண்டு எடுத்திருந்தோம், ரெண்டு அதனால் ஃப்ரீயாக. லைட் கிளாஸாக இருக்குங்க. இது எல்லாமே ரயில்வே ஸ்டேஷன்லேயே இருக்குது. இதாங்க நீங்கள் நைட்டு பார்த்த அந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்களா? பின்னாடி தெரியுது பாருங்கள், நம்ம போன நைட்டு போனது தெரியுதுங்களா? நம்ம தெரியுற இந்த இடம் வரைக்கும் தாங்க போனோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை அஞ்சே முக்கால் கிலோமீட்டருங்க. அப்பா பார்த்தீங்களா? இந்த மலைக்கு பின்னாடி தாங்க இருக்குது. இங்கே பாருங்களேன், அங்கே தெரியுதுங்களா அந்த டாப்பு? அந்த டாப்லேருந்து பின்னாடி தாங்க இருக்குது அந்த கோயில். இது பாருங்கள் ஹெலிகாப்டர், அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற ஹெலிகாப்டர். என்ன பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. அது railway station to new bus stand போயிட்டுருக்கோம் உதம்பூர் போகிறதுக்காக. ஏன்னா ட்ரெயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஈவினிங் மூணு மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்துட்டு இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் பக்கம் சொன்னாங்க. ஸோ வந்துட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இதுக்கு வந்து ஆட்டோ சார்ஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் பண்ணுறாங்க. கிளம்பிட்டாங்க. காட்ராலேருந்து உதம்பூருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஸ்ஸு, இந்த பஸ்ஸில் தான் கிளம்பிட்டோம்.
அங்கெல்லாம் காசு இருக்குது, அதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
பார்த்தீங்களா? One and half hour travel ஹவர்ஸுங்களாம்மா.
என்னடா ட்ராவலர்னு சொன்னேன், பார்த்தா காரில் போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து உதம்பூர் ரீச் ஆயாச்சு. உதம்பூர்லேருந்து பைபாஸ் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர், அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர் இதை வந்து ரீச் பண்ணியாச்சு. அங்கேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு ஷேர்டு கேப் கிடச்சிது. அதாவது மூணு பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சார்ஜஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்துட்டு நம்ம காரில் தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது டு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரும். முக்கால்வாசி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹில்லி ரைடு தான். முக்கால்வாசி இல்லை, முழுக்க முழுக்க வந்து ஹில் ஸ்டேஷன் ரைடு தான். இது கூட பாருங்கள், ஃபேமஸ் செனானி டனல். நீங்கள் நிறைய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க செனானி டனல்னு சொல்லிட்டு. இதுதான் அது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உதம்பூரில் இருந்தாலும் சரி, காட்ராவில் இருந்தாலும் சரி, ஜம்முவில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் உதம்பூரோட பைபாஸ் வந்துருங்க என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருக்கு. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர்டு கேப் கிடைக்கும். ஸோ வந்துட்டு இங்கே நிறைய ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஏஜென்ட்டுங்களாம். நீங்கள் அவங்கள யாரோ ஒருத்தர் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷேர்டு கேப் மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக ரீச் ஆகிடலாம். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்துடாதீங்க. ஏன்னா ரோட் ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப சிரமம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக்குங்க. ஆமாம், மூணு மணி நேரம் ரைட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உண்மையிலே காரில் மூணு மணி நேரம் வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணியுமே எண்பது கிலோமீட்டர் தான் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரோடோட கண்டிஷன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் தான், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த காரில் தாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியணும்ல, நம்ம ஊரில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் கார் எடுத்தோம்னா எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு. ஆனால் நான் இங்கே மூணு பேர்த்துக்கு சேர்த்துமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனந்தாக்கு வந்துட்டேங்க. அனந்த்நாத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் இப்போ தான் வந்து வின்டர்ஸ் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஸ்னோ இல்லை. எல்லாம் எங்கேயாவது அங்கங்கே வந்து டாப் ஹில்ல வந்து ஸ்னோ இருக்கும். இவர் என்ன சொல்கிறாருன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா காஷ்மீர் வேலைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோலாம் இருக்குது, கிளைமேட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதாவது காஷ்மீர் வேலைக்கு ஒரு டனல் இருக்குங்க. டேரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டனலில் பாஸ் பண்ணோன்னா காஷ்மீர் வேலி வந்துடும். அதாவது காஷ்மீருக்குள்ளே என்ட்ரி ஆயிடுவோம். வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. போனால் போக தான் தெரியும். நம்ம அந்த காஷ்மீர் டனலுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கோம். காஷ்மீர் வேலி டனலுக்குள்ளே உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடமும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ கூட உங்களுக்கு தெரியும், ஓ இந்தியாவில் தான் இருக்கா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குட்டியாக நம்ம கேரளாவில் ஓப்பன் பண்ணதுக்கே நம்ம செம்ம வரவேற்பு கொடுத்தோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் இந்த மாதிரி டனல் இருக்கும். பயங்கர ஜில்லுன்னு இருக்குது டனலுக்குள்ளே போகும்போதே. நம்ம கிட்ட கிட்ட வந்துட்டேங்க. இதாங்க Kashmir valley.
Check this now nature.
Enter the God own country காஷ்மீருங்க. பார்த்தீங்களா, அப்படியே வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருப்பீங்க, அப்படியே வந்து வெயில் அடிச்சுட்டு ஒரு மாதிரி அனல் காற்றா இருந்ததை அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், அப்படியே க்ளௌடியாக, வெயிலே இல்லைங்க, சூரியனே இல்லை, பயங்கரமாக இருக்குது பார்க்கவே, படு ஜில்லுன்னு இருக்குங்க.
சத்தியமாக கையெல்லாம் உறைஞ்சி போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ நான் வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி விட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். பயங்கரமாக இருக்குது குளிர். கையே உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சுறுசுறுன்னு இருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ டிகிரி இருக்குன்னு தெரியல, நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெக்ஸ்ட்டில் போடுறேன். சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் வந்து எங்கடா காஷ்மீர் வந்து ஐயையோ வேஸ்ட்டாக போச்சோ அப்படின்னு நினச்சேங்க. நம்ம ஆத்தா நம்மளை கைவிடலைங்க. பயங்கரமாக இருக்குங்க. இது இந்த மூமெண்ட்டுக்காக தாங்க நாங்கள் அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வந்தது. உண்மையிலே வேற மாதிரி. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்லாம் தெரியல. எனக்கு வந்து இது எப்படி வந்து உங்ககிட்ட சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குது. அங்கே பாருங்கள், ஸ்ரீநகரில் இருக்காங்க. ஸ்ரீநகரில் நம்ம தங்கி இந்த ஹோட்டல் இதுதான். நாங்கள் இந்த ஹோட்டலில் தாங்க தங்கியிருந்தோம். தங்க போகிறோம் அன்றைக்கி நைட்டு ஸ்ரீநகரில். பார்த்தீங்களா, செம்ம பனி. வயெல்லாம் புகை போகுது. ஏபிசி ரெசிடென்சின்னு சொல்லிட்டு ஃபுல்லி நம்ம ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கிறோம் பார்த்தீங்களா. கைஸ், நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நம்ம தங்கியிருக்க ரெசிடென்ஸ்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஹோட்டல் ரூம் வந்து பார்த்திங்கன்னா thousand three hundred plus food கொஞ்சம் இங்கே எக்ஸ்பென்சிவ்ங்க, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா matar paneer plus dal gravy order பண்ணியிருக்கோம். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு கண்டிப்பாக பண்ணுவோம்.